அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் வலங்கைமான் padaikavadi thiruvila இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல எப்பொழுது ஆரம்பமாகி எப்பொழுது முடியுதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் அருள்மிகு மகாமாரியம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான padaikavadi thiruvila மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று ஆரம்பமாகிறது. மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று அம்மனுக்கு முதல் காப்பு கட்டுதல். பங்குனி மாதம் இரண்டாம் தேதி பதினாறு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று அம்மனுக்கு இரண்டாம் காப்பு கட்டுதல். இருபத்து மூன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று padaikavadi thiruvila நடைபெறுகிறது. முப்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று புஷ்ப பல்லக்கு. ஆறு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று நான்காம் ஞாயிறு விழா நடைபெறுகிறது. பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று கடை ஞாயிறு விழா நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொண்டு அருள்மிகு மாரியம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.